அழகனை குதிரை கொண்டு விட்டாரே.
ஆ,
அந்த சமயத்திலே
சரி சரி,
சரி,
பிரமராக சக்தி அம்மையானவள் சொல்லுகின்றார்,
என்ன சொல்கிறாள்?
என்ன செய்கிறாள்?
ஆண்டவா, கண்டமுண்டன் தலையிறந்து பொன்னரிய மாலை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே,
அதானே அதானே,
ஆமா,
நான் கால்நடையாக போக முடியுமா?
ஆமா, முடியாது.
அது எப்படி
நான் ஆகாசம் தனிலே ஏறி போக வேண்டும், எனக்கு ஆகாய தேரானது வேண்டும் இறைவா.
சரி
அப்படி என்று கேட்டவுடனே ஆண்டவர் ஆகாச தேர் ஒன்றை கொடுக்கின்றார்.
சரி, அந்த சமயத்திலே சொல்லுகின்றார், ஐயா எனக்கு தேர் கொடுத்துட்டீங்க,
என்ன என்னையா
சரி,
ஆமா
என் தம்பிக்கு பரிவாகனம் அருள வேண்டும்.
ஆமா, குதிரை,
பரின்னு சொன்னா
குதிரை
ஆமா.
அதாவது நான் கொஞ்சம் படிச்சிருக்கேன்.
வெள்ளை குதிரை வேணும்.
அதாவது அந்த வெள்ளை குதிரை மட்டும் கிடையாது, அந்த குதிரையின் தன்மை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது கால்கள் ரெண்டும் வெள்ளியாலே, குளம்புருட்டு தங்கத்தாலே,
எப்படி இருக்கணும்? சரி, ஆமா,
ஓஹோ.
அப்படிப்பட்ட ஒரு தங்க குதிரை, அதாவது தரையிலும் பறக்க வேண்டும், வானத்திலும் பறக்க வேண்டும்.
சரி,
அந்த குதிரை எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி? கருத்த சுட்டி குதிரை, அதாவது கண்ணு.
கண்ணாடி வெள்ளை, இப்படி பக்கவாறு பகலவாறு பொன்னாலை கொடுத்தார்.
சரி சரி, ஆ சரிதான்,
அழகாகவே ஒரு குதிரையை கொண்டு விடுகின்றார்கள்.
ஆ
குதிரையை கண்டது மனசு ரொம்ப சந்தோஷமாகின்றாள் அம்மையானவள்.
சரி சரி,
ஆ,
நம்முடைய தம்பிக்கு பரிவாகனம் கிடைத்து விட்டது என்று சொல்லி அந்த பிரம்மராக்கு சக்தி அம்மையானவள் மனது மகிழ்ந்து இருக்கக்கூடிய வேளையிலே
அதானே சொல்லி வேளையிலே
ஆமா,
அந்த சமயத்திலே என்ன ஆகிறது என்று பார்த்தால், தெய்வார்கள் சொல்ல பல வேஷமுத்தே
இனியாகிறதே. தெய்வார்கள் சொல்ல பல வீசுமுத்தே.
சீரி குதிரையை கண்ணாலே பார்த்தா,
சீரி குதிரையை கண்ணாலே பார்த்தார்.
பார்க்கும் பொழுதிலே தெய்வ புறவே
பார்க்கும் பொழுதிலே தெய்வ புறவி
தெய்வபுரவி
பணிந்து கால் வைத்து பம்பரமாட எழும்பு மாமே கைலாச தன்னில்
குலுங்கும் அவை கைலாசம் தன்னில்
கைலாசம் தன்னில்
எட்டி வட்டம் எட்டாடி உருக்குமா குதிரையே முத்தினாலே பதித்த தலை பாவோ
முத்தினாலே பதித்த தலை பாவம்
தலை பாவம்
மோகன மாலை முங்கை சரப்பணே பதினெட்டு ஆயுதங்கள் அணிந்துடனே
பதினெட்டு ஆயுதங்கள் அணிந்து உடனே
பலவேசோ சிவனாரை பணிந்து பதினெட்டு ஆயுதங்கள் அணிந்துடனே
பதினெட்டு ஆயுதங்கள் அணிந்து உடனே
பலவேசக்காரர சிவனாரை பணிந்து கலியோ என்று தெய்வார்கள் காண
கலியோ என்று தெய்வங்கள் காண
காட்சி செய்தார் பலவேச முத்தையா. இருபேரும் வணங்கி உடனே தோழுதோட
இருவேறு வணங்கி உடனே தொழுதோட
தொழுதோட
ஈசன் ஏறிட்டு பார்த்தவர் சொல்லுவார். சல்லியாமலே நீங்கள் இரு பேரும்
சல்லியாமலே நீங்கள் இருவேரும்
அமர நீங்கள் இருவரும்
சண்ட முண்டல தலையை அறுத்திட இரு பேரும் போகிற சனத்திலே
இருவேரும் போகிற சமத்திலே
எங்கே ஆகிலோ தேடி பிடித்துதான் தலை கொண்டு வர வேண்டும் நீங்கள் தான்.
மாலை கொண்டு வர வேண்டும் நீங்கள் தான்.
வரவேணும் நீங்கள்
தானாழ்வான் பலவேசக்காரனே, தானாழ்வான் பலவேசக்காரன்.
பரமேசக்காரனே.
இப்படியாகவே குதிரை வாகனத்தை கண்டதும் பரமேஸ்வர முத்தையா மனது மகிழ்ந்தான்.
சரி சரி. அந்த வெள்ளை குதிரையிலே ஏறி அப்படி
சரி
ஆ
வரவேச முத்தையா வர தங்கம் தேரிலே அப்படி என்னையா
அந்த சமயத்திலே சொல்லுகின்றார் மகாதேவர், எப்பா எம்மா பிரம்மசக்தி
என்ன?
சரி
சுவாமி சுவாமி
பரமேஸ்வரக்காரா, உடனடியாகவே நீங்கள் செல்ல வேண்டும்,
சரி
ஆ,
சண்ட முண்டன் தலையறுக்க வேண்டும்,
ஆ
பொன்னரிய மாலை வரித்துக் கொண்டு வர வேண்டும்.
சண்டாள பாவி கொண்டு போன பொன்னரிய மாலையை பறித்து வர வேண்டும்
சரி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
என்று பகவான் அப்படியே வழி அனுப்பி விடக்கூடிய சமயத்திலே
ஆமா,
ஆமா, என்ன
என்ன ஆகிறது என்று பார்த்தால்,
என்ன ஆகிறது?
ஆகிறது?
வழியனுப்பிட குதிரை வாகனம் மாய முத்தவர் ஏறுகே
மாய முத்தவர் ஏறியே
வளமையாகிய தேரின் மீதிலே மாது பிரம்மராக சக்தியோ
அழிய நெப்பிட குதிரை வாகனம் ஆகிய முத்தவர் ஏறியே
ஆகி முத்தவர் இரவே
மாய முத்தவர் ஏறுகே
பழமையாகிய தேரின் மீதிலே மாது பிரம்மராக்கு சக்தி
சத்தியோ
இவர்கள் தங்களை சூழ்ந்து வருகிற ஏற்றதோரு தெய்வார்களோ
ஏற்றதொரு தெய்வார்களோ
இலங்கு பொன்குதிரை மாய முத்து ஏறு இன்பமாகவே தான் வர உற்ற குதிரையது வட்டமிட்டாடி உடையவன் கையிலே இல்லை.
உடையவனர் கையிலையில்
உண்மையாகவே பிரம்ம சக்தியோ மாய முத்தையாதானமே.
உண்மையாகவே பிரம்ம சக்தியோ மாய முத்தைய தானமே
அதாகவே
காட்டிலே மலை வாரமானது காணலாயினை மேலுமே
காணலாயினி மேலுமே
கண்டு கொண்டால் அவன் தலையை அறுத்து சிவன் முன்பிலே கொண்டு வைப்பேனா. எங்கே தேடலா எங்கே காணலா என்று சொல்லியே அவர்களோ
என்று சொல்லியே அவர்களோ
ஈஸ்வரன் துணை உண்டு என்னவே இருபேரும் நடக்கவே
எங்கு தேடலாம் எங்கு காணலாம் என்று சொல்லியே அவர்களோ
என்று சொல்லியே அவர்களும்
ஈசன் துணையது உண்டு உண்டுமே உண்டு உண்டுமே என்றுதானே
பச்சை நீலமது விளையும் ஆறுகள் பவளம் விளைகின்ற மலைகளோ
பவள விளைகிற மலைகளோ
பல பல மலை தான் கடந்தவர் பரிவுடல் இரு பேருமா. கண்டு முன்னால் கண்டறியாத மணலாறு தனிலே வந்தாரே.
ஆ
வந்தாள் மாது பிரமராகி சக்தி மணலாற்றின் கரைதனிலே.
தனிலே
ஒத்தார் குழலால் தோழியர்கள் கூண்டு நின்று குறவையிட
ஆ
இந்த ஆற்று கப்பாலே இனிமேல் அல்லல் வேறு இல்லை என்றே மாய முத்தையவரோ இறங்கும் தேர்விட்டு ஆத்தாளே என்றாரே.
சரி சரி. ஆ
இப்படியாகவே குதிரையிலே ஏறி வருகின்றார்.
சரி.
அம்மையானவள் தேரிலே ஏறி வருகின்றார். பகவான் வழி அனுப்பிவிட இரண்டு பேரும் நேராகவே வழி நடந்து பல காத வழி நடந்து
சரி.
அப்படி
ஆமா.
பச்சை நீலமது விளையும் ஆறுகள் பவளம் விளைகின்ற மலைகள் எல்லாம் கடந்து
இந்திராணி மலையிலே கடைசியாக இந்திராணி மலைக்கு வருகின்றார்கள்.
அதற்கு முன்பதாகவே மணலாற்றங்கரை தனிலே வருகின்றார்கள்.
சரி. அப்படி என்ன ஆகிறது?
அந்த வேளையிலே ஆகிறது என்று பார்த்தால் தாயாகி பிரமராகி சக்தியை பார்த்து என்ன சொல்லுகிறார் பாருங்கள்.
சரி. என்ன என்ன
ஏர் இறங்கி ஆத்தாளே
இறங்கி ஆத்தாளே
இளையே பிரம்மசக்தி
சரியில்லையே சக்தி
ஏறிறங்கி ஆத்தாளே ஏறிறங்கி ஆத்தாளே சேகரையே பிரம்மசக்தி
தெரிரங்கு ஆத்தாளே தெரிரங்கு ஆத்தாளே தெரிரங்கு ஆத்தாளே செயலையே சக்தி
நான் இருக்க என்னோடு அனதனி சமைப்பானே ஒரு நான் சட்டம் உண்டவன் போயிருக்கும் தலை தேடி பாவையரே மலராற்றில் பார்த்தறி நீ வருவதெல்லாம் ஆகாசம் தனில் வருவா, ஆகாசம் தனில் வருவா,
நான் இருக்க என்னோடு இந்த ஒரே சட்டம் உண்டு போயிருக்க அவனை தேடி அதிகரை மலராட்சியில் பார்த்தனை நீ வருவதெல்லாம் ஆகாசம் தடிதூரமா ஆகாசம் தடிதூரமா அப்போது இழந்திடமே
வானாலே தான் வருவேன் நான் வடிவழகி ஆனாலும் பிரம்மசக்தி அனுப்புமாலும்.
ஆனால் தன்னை விட்டு வடிவழகி ஆனாலும் சக்தி.